வணக்கம். என் யாதவ சொந்தங்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஒரு கருத்து உண்டு, எல்லா இடங்களையும் நான் சொல்லக்கூடிய கருத்து, அரசியல் அரசு துறை இரண்டுலையும் அதிகாரத்துக்கு வந்தால் மட்டுமே தான் நம்ம நிம்மதியாகவும் பாதுகாப்பும் நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்தும் வாழ முடியுங்கிற இன்னைக்கு கால சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அரசியல் அதிகாரம் நம்ம மீட்டெடுக்கணும்னா நம்மளோட ஒற்றுமையை காட்டணும். ஒற்றுமையை எதில் காட்டணும்னா வாக்கு வங்கிங்கிற ஒரு இதில் காட்டினால் மட்டுமே தான் எல்லா அரசியல் கட்சிகளும் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க, நமக்கான அங்கீகாரம் நமக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு கால சூழ்நிலையில இவங்களோட இது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டுமே வச்சு போய்கிட்டே இருக்க தவிர நம்ம தமிழ்நாட்டில் விரிந்து பறந்து இருக்கக்கூடிய சமுதாயம் இந்த யாதவ சமுதாயம். அது அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்மகிட்ட என்ன வாக்கு வங்கிங்கிற ஒரு ஒற்றுமை இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த வாக்கு வங்கிங்கிற ஒற்றுமையை நமக்கு இன்னைக்கு தமிழகத்தில் பெரும்பான்மையான எந்த கட்சிகளும் சீட்டு மறுக்கப்பட்டுங்கிற ஒரு ஆதங்கத்துல திருநெல்வேலி பாராளுமன்ற தேர்தலில் நானும் ஆரணியில சகோதரர் மணிகண்டனும் தேர்தல் களம் கண்டோம். இதுல வந்து பல்லாயிரக்கணக்கான யாதவர்கள் விழிப்புணர்வுடனும் எழுச்சியுடனும் நமக்கான அதிகாரத்தை மீட்டெடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட வாக்குகளை செலுத்திருக்காங்க, வரவேற்கத்தக்கது. ஆனா இன்னும் நமக்கான அந்த கடமை எழுச்சி குறைவாக இருக்கு. இந்த எழுச்சி வந்து வேகமாகும். இன்னைக்கு இவங்கெல்லாம் வாக்கு செலுத்திருக்காங்கன்னா இவங்களுக்கு உரியது வந்து நம்ம நன்றின்னு சொல்லி ஒரு வட்டத்துக்குள்ள அடக்க முடியாது. நன்றி இல்லை, எல்லாருக்குரிய கடமை. இந்த கடமையில சிலர் தவறி இருக்காங்க, சிலர் ஒன்றுபட்டிருக்காங்க. இந்த கடமை எழுச்சி ஒன்றுபட்டு இன்னும் மேன்மேலும் வளர்ந்தாதான் வருகின்ற சட்டமன்றம் நம்ம அதிகாரத்தை மீட்டெடுக்க முடியும். வருகின்ற 2026 சட்டமன்றத்துல இந்த ஆயிரக்கணக்கான வாக்குகள் லட்சக்கணக்கான மாறணும். மாறும் பட்சத்தில் தான் அரசியல் அதிகாரம் நமக்கு கிடைக்குமே தவிர நம்ம உட்கார்ந்துகிட்டு இருந்தா எதுவுமே நம்மளை நோக்கி வராது. இந்த நிலை மாறணும் அப்படிங்கிற நம்ம என்ன நடக்கணும்? இன்னைக்கு அரசியல் கட்சியில பயணிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்கெல்லாம் இந்த வாக்கு இவங்களுக்கு போகக்கூடாது, எங்க கட்சிக்கு வரணும்னு சொல்லி பாடுபட்டிருப்பீங்க. ஆனா நீங்க பாடுபட்டாலும் இது உங்களுக்கு அதிகாரத்தை மீட்டெடுக்குமானா அது இல்லை. தேர்தல் களத்துக்கு மட்டுமே தான் நீங்க பயன்பட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அதிகாரத்துக்கு தான் நாங்க பாடுபட்டு இருக்கோம் தவிர நாங்க அதிகாரத்துல உட்காரணுங்கிறது ஒரு நோக்கம் இல்லை. என் சொந்தக்காரன் அதிகாரத்துல உட்காரணும், இதுதான் என்னோட குறிக்கோள். நாங்க இதுக்கு தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோமே தவிர நீங்க இன்னைக்கு கட்சி கட்சின்னு உழைக்கிறீங்களே, இந்த கட்சியில இருந்து உங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுத்துருக்காங்க? ஒண்ணுன்னா ஒரு நபருக்கு இல்ல. எனக்கு இன்னைக்கு பறந்து கிருஷ்ணகிரியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிறோம். எல்லா மாவட்டத்திலையும் நம்ம அதிகாரத்துல இருக்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்கு, இருந்தும் மறுக்கப்பட்டு இருக்கு. இந்த நிலை மாறணும். என் சொந்தம் அதிகாரத்துல உட்காரணும், வெற்றி வாய்ப்பு பெற்று போகணும். சும்மா ஏதோ நின்னோம் ஓட்டு வாங்கணுங்கிற இதுல இல்ல, வெற்றி பெற்று அந்த அதிகாரத்துக்கு போன சட்டமன்றத்துக்கோ பாராளுமன்றத்துக்கோ வெற்றி பெற்று என் சொந்தம் போகணுங்கிற ஒரே நோக்கத்துல போயிடுங்க. நீங்க எந்த அரசியல் கட்சியில பயணிச்சிருந்தாலும் சரி, நீங்க வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருந்தா உங்க கட்சியில வருகின்ற 26ல சீட்டு வாங்கிடுங்க. இல்லாத பட்சத்தில் நாங்க எங்களோட வாக்கு வங்கி என்ன இருக்குங்கிறத காட்டுறதுக்கு எங்களோட உணர்வை எப்படி இந்த மக்களுக்கு புரிய வைக்கணுமோ புரிய வச்சு கண்டிப்பாக சட்டமன்றத்தில் எங்களோட ஒற்றுமையை கண்டிப்பா நிலைநாட்டுவோம். இன்னைக்கு ஆயிரமா இருக்குது, கண்டிப்பா வரும் 26இல் லட்சமாக மாறும். கண்டிப்பா எல்லா அரசியல் கட்சிக்கும் அது ஒரு இந்த சமுதாயத்தோட ஒற்றுமையை நிலைநாட்டும் பிரதிபலிக்கும்ங்கிறத கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் 26 சட்டமன்றத்தில் இருக்கும் யாதவ சொந்தங்கள், தமிழகம் முழுக்கும் யாதவ சொந்தங்கள், நம்ம எங்கெங்க பெரும்பான்மையா இருக்கோமோ அந்தந்த தொகுதியில நம்ம கண்டிப்பா களம் காண்றதுக்கு ரெடியா இருங்க. இந்த களம் ஒன்றுதான் நம்ம அதிகாரத்தை நமக்கு மீட்டெடுக்கும். நன்றி.